இது எட்டாதோ? இந்த மைக் எடுத்துக்கிறோம். இதுக்குள்ள கேபிள் எங்க? கேபிள கழட்டிட்டீங்களா? இல்லை, இந்த இதுக்கு கேபிள் வரும்ல. அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. ஓம் அகத்தீசாய நமக. இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. அகத்திய பெருமானுடைய அற்புதமான வரலாறு எல்லாருக்கும் தெரிஞ்சிருக்கும். அகத்திய பெருமான் இல்லாத யுகங்கள் கிடையாது. அவர் இருக்காத ஆலயங்க நிலைகள் இல்லை. அகத்திய பெருமானை பற்றி பேசாமல் சித்த மார்க்கத்தை பற்றி பேச முடியாது. சித்தர்களுக்கெல்லாம் தலைவராக அகத்திய பெருமானை தலைமை மாமுனின்னு சொல்லுதாங்க. அப்போ ஒரு சமயம் அம்பாள் அம்பாளுக்கு தெரியாமல் இல்லை, அம்பாள் சிவபெருமான்கிட்ட என்ன எல்லா சித்தர்களும் இருக்கல, நீங்கள் ஏன் அகத்திய பெருமானுக்கு எல்லாரும் ஏன் அகத்தியம் அகத்தியம் அகத்திய பெருமான்னு எல்லாரும் அகத்தியரை உயர்ந்த இடத்துல வச்சு பேசுகிற, நம்மளுக்கெல்லாம் தெரியணும் அப்படிங்கிறதுக்காண்டி, உலகம் அறியணுங்கிறதுக்காண்டி அந்த கேட்கப்பட்ட வினா. அப்போ நமக்கு சொல்லப்பட்ட விவரங்கள், ஆனால் நடந்த விவரங்கள் அதி உன்னத உயர் சூட்சமம். அது அண்டமும் நானே, அணுவும் நானே அப்படின்னு சொல்லுதார் அகத்திய பெருமான். எல்லாத்துலேயும் நீக்கமர நிறைஞ்சிருக்காரு இறைவன் மாதிரி. இறைவனுக்கு நிகரான ஒரு சித்தர்னா அகத்திய பெருமானை சொல்லுதாங்க எல்லாரும். அவ்வளவு ஆற்றல் வந்து அகத்திய பெருமானுக்கு வந்து கொடுத்துருக்காங்க. அவரோட ஆற்றலை வந்து சொல்லவே முடியாது. அது எப்பவும் சொல்லத நிகழ்வு தான். கைலாயம் வந்து சலசலப்பு ஏற்படுத்தாதங்க. ஒரு சின்ன தவறு நடந்து வச்சுன்னா அதை அப்படி ஏன்னா பேசையில் நீங்கள் இடையில ஒரு கசகசங்க கூடாது. ஒரு சின்ன விஷயம்னா டப்புன்னு அப்படியே அப்போ வந்து ஒரு எல்லாத்துக்கும் அந்த உவமையை சொல்லலாம். இறைவனுக்கு கைலாயம் வந்து வடகோடியில் நடக்கையில் எல்லா புண்ணிய ஆற்றல்களும், அதாவது எல்லா கூட்டம் அப்படிங்கிறது கிடையாது, புனித ஆற்றல்கள், ரூபமற்றவங்க அவங்க ஆற்றலாக செயல்படுறவங்க, இறை ஆற்றல்கள் ஃபுல்லாக புனிதர்கள், புண்ணிய ஆற்றல்கள்லாம் ஒரு பக்கம் போயிடுச்சு. பிறகு உலகம் தாழ்ந்தது வச்சதுங்க அதுக்குள்ளே போக வேண்டாம். உலகம் உருண்டையாக இருக்குது, அது எப்படி ஒரு பக்கம் சாயின்னு கேட்டுக்கிட்டு இருப்பாங்க, அதுக்குள்ளே போக வேண்டாம். புனித ஆற்றல்கள்லாம் ஒரு பக்கம் போயிடுச்சு. புண்ணிய ஆற்றல்கள் முக்கத்து முக்கோடி நவகோடி உலகத்தை குடியிருக்க அத்தனை ஆற்றல்களும் அந்த பக்கம் போன உடனே ஒரு பக்கம் ஆற்றல் கம்மியாயிருச்சு அந்த இயக்க ஆற்றலில். அதனால் அது சூட்சமத்தில் ரெண்டு கொஞ்சம் தடைப்பட்ட உடனே இது அகத்திய பெருமானோட அந்த மகிமையை சொல்லதுக்காண்டி சொல்லப்பட்ட விஷயங்கள். அப்போ வந்து இதெல்லாம் சரி பண்ணுனா யாரால் முடியும் அப்படின்னு சிவபெருமான் யோசனை பண்ணையில் அவருக்கு முன்னாடி கற்பனையில் வந்து நிற்கிறது வந்து ஒரே ஒரு ஆளைத்தான் முடியும். அது யார் அப்படின்னா, ஏன்னா தேவர்கள், சித்தர்கள், முனிவர்கள் எல்லா கூட்டங்களும் இருக்குது, ஒரே ஒரு ஆளால் தான் முடியும். யார் அப்படின்னு பார்க்கையில அது அகத்திய பெருமான்னு அவருக்கு தெரிஞ்சு அகத்திய பெருமானை தனக்குள்ளே இருந்து கூப்பிட்டதா சொல்லுவாங்க. அந்த விஷயத்துக்குள்ள போகாமல் அகத்திய பெருமானை வந்து தென்கோடிக்கு நீ போய் சமன்படுத்து அப்படின்ன உடனே பரத வழிகள் நெடுக இருக்கக்கூடிய வினை நிலைகளை எல்லாம் அகற்றி, வேறுபட்ட மாறுபட்ட நிலைகளை எல்லாம் அகற்றி புனித நிலைகளாக பரப்பி வந்து புண்ணியத்தை ஃபுல்லாக விதைச்சிக்கிட்டே வராரு. பொதியை நோக்கி பயணப்படையில் புண்ணிய சீலர்களை உருவாக்கி தான தர்ம நிலைகளை எல்லாம் எல்லா மக்கள்கிட்டையும் புகுத்தி அப்படி எடுத்துக்கிடணும் நம்ம. இப்போ வரையில் வந்து இந்த பக்கம் வந்து எல்லாமே சமனாயிருது. இங்கே வரவும் அவர் விந்திய மலையை தாழ்த்தி வந்தார், அவன் ஆணவத்தை அடக்கி வந்தார்னு அப்படின்னு வரலாறுகள்லாம் சொல்லப்பட்டு வருது. அவரை உயர்வை சொல்லதுக்காக சொல்லப்பட்ட விஷயங்கள். வந்த உடனே அந்த சமனாட்சி அப்படிங்கிறது எல்லா விஷயங்களும் உங்களுக்கு தெரியும் அந்த வரலாறு.
அது மாதிரி ராமபிரான் வந்து பல இடர்கள் நம்ம சிக்கிக்கிட்ட போது அகத்திய பெருமான்கிட்ட தான் வந்து நிற்கல. அகத்திய பெருமான் அதுக்கு உண்டான அனுகிரகத்தை கொடுத்து மந்திர உபதேசங்களை கொடுத்து ராவணனை அந்த தீய ஆற்றலை அழிக்கிறதுக்கு உண்டான வல்லமையை கொடுத்து ராமபிரானை அனுப்பிச்சி விடுதாரு. அங்கே போய் அந்த விஷயங்கள்லாம் அந்த நிகழ்வெல்லாம் நடந்து தோஷம் பிடிச்சிக்கிடுது. அந்த தோஷத்தை நிவர்த்தி பண்ணணும்னா அது அகத்தியரால் தான் முடியும் அப்படின்னு சொல்லி அகத்திய பெருமான் திருப்பி ராமேஸ்வரத்தில் வச்சு அந்த தோஷம் நிவர்த்தி பண்ணி அப்போ வந்து அந்த வரலாறு உங்களுக்கு தெரியும். அங்கே பிடிக்கப்பட்ட லிங்கங்கள் அது இது எல்லாமே, ஆஞ்சநேயர் அங்கே போனது, காசிக்கு போனது, எல்லா விஷயங்கள் அங்கே தடுத்த விஷயங்கள் எல்லாம் பைரவர் எல்லாமே உங்களுக்கு அந்த வரலாறு தெரியும். அந்த நிகழ்வு வந்து அகத்திய பெருமானால் நிகழ்ந்தது. அங்கே பாலம் போடுறதுலேருந்து அகத்திய பெருமான் இருக்கார். இப்படி யுக யுகமாக அசுரர்கள் ஆற்றல் வந்து ரொம்ப பிரச்சனை பண்ணிட்டு பண்ணிட்டு கடலுக்கு அடியில் போய் ஒளிஞ்சிக்கிட்டுதாங்க. அப்போ வந்து இது இப்போ என்ன செய்யணும்னா கடல் தண்ணியை வற்ற வைக்கணும் அப்படின்னா அப்போ யாருக்கு அந்த வல்லமை இருக்குன்னு வாக்கையில் அகத்திய பெருமானுக்குன்னு சொல்லுதாங்க. அகத்திய பெருமானை கூப்பிட்டு திருப்பி 7 கடலை வற்ற வைக்குது. அது வந்து குடிக்காரு அப்படின்னு சொல்லுதுன்னா வற்ற வைக்கக்கூடிய ஒரு வல்லமை. 7 கடலையும் வற்ற வைக்க சொல்லி அதுக்கு பிறகு அசுரர்களை அடையாளம் பட்டு அவங்கள வதம் பண்ண பிறகு அந்த இப்படி வந்து அகத்திய பெருமானுக்கு வந்து எண்ணற்ற வரலாறுகள் நமக்கு தெரிஞ்சது கம்மி, கணக்கில் வந்து அடங்காத அற்புதமான விஷயங்களையெல்லாம் அகத்திய பெருமான் நிகழ்த்தி எங்கள் சீட்டர்களை பூரா சீடர்களாக்கி எல்லாருக்கும் தலைமை மாமுனியாக இருக்கார். தவ சிவ மகாமுனி நம்ம எங்களை போற்றப்படுது சபையில் இருந்து. அப்பேற்பட்ட அகத்திய பெருமான் வந்து இங்கே கலியுக தேவ சித்த சபையில் உட்காரதுக்குன்னு ஒரு கதை வேணும்ல. எதுக்கு வந்தார், ஏன் வந்தார், ஏன் இங்கே மட்டும் பேசக்கூடிய நூலை வாங்கி கொடுத்தாரு, ஏன் இங்கே மட்டும் நான் உட்கார்ந்த இடம், அகத்தியர் உட்கார்ந்த இடம், சிவத்தை அமர செய்த இடம், சிவத்தை கூப்பிட்டு உட்கார சொன்ன இடம் அப்படின்னு. ஏன்னா அகத்தியரோட தகுதி தெரிஞ்சால் தான் அவர் எதுக்கு உட்கார்ந்தாரு, அவர் என்ன என்ன விஷயத்துக்காக உட்கார்ந்தாருன்னு தெரியும். ஏன்னா எத்தனையோ பேர் அகத்தியர் அகத்தியர் அகத்தியர்னு கனவுலையும் நினைவுலையும் அகத்தியர் மாதிரியே கொண்டை போட்டுக்கிட்டு தான், அகத்தியர் மாதிரியே தாடி வச்சு, அகத்தியர் மாதிரியே ருத்ராட்சம் போட்டு, அகத்தியர்னு பேர் கூட வச்சுட்டு கூட ரொம்ப பேர் அலைஞ்சிக்கிட்டு இருக்காங்க. அங்கெல்லாம் போகாத அகத்தியர் இங்கே எதுக்கு வந்தார் அப்படின்னா உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியணும்ல அந்த விஷயங்கள். பலவாறு சொல்ல பல பல சாதனங்கள், அதாவது பறைசாற்று நிலைகள் மூலமாக எத்தனையோ தடவை சொல்லி இருந்தாலும் நம்ம சபை சீடர்களுக்கு தொடர்பாளர்களுக்காக தெரிஞ்சிருந்தாலும் எளிமையாக எங்கேயும் சொல்லப்படலை. அதனால் திருப்பி ஓராட்டம் உங்களுக்கு ஞாபகப்படுத்திக்கிடுவோன்ட்டு அந்த அதுலேயும் அதுக்கு போனால் சிவமகா வாலை சித்தர் வரலாறுக்கு போகணும். அவர் வந்து அவரோட வரலாறு சொல்லையில் நமக்கு ஆச்சரியமட்டக்கூடிய வரலாறு. அதாவது எளிமையாக உங்கள்கிட்ட சொல்லிடுறேன் கொஞ்சம் புரியும்படியாக. சிவம் வந்து ஒரு சிவம் கிடையாது. இப்போ சிவபெருமான் அப்படின்னா சிவம் அப்படிங்கிறது வந்து பல்வேறு ஆற்றல்கள் எல்லாம் சேர்ந்ததான் அந்த சிவம் அப்படிங்கிறது உங்களுக்கு சொல்ல எல்லாருக்கும் தெரியும். ஒட்டுமொத்த ஆற்றல்கள் இணைஞ்சி உருவான சிவத்தோட அந்த அந்த நெற்றி ஜுவாலை பார்த்துன்னா அது தவ ஆற்றல், புண்ணிய ஆற்றல். அதான் வந்து நெற்றியிலிருந்து வெளிப்படும். சிவனோட நெற்றியிலிருந்து அக்னி வெளிப்படுதுன்னா, கண் திறக்காருன்னா அது வந்து புண்ணியத்துக்காகவும் அழிக்கிறதுக்காகவும் தான் அந்த கண் திறக்கும் அப்படின்னு உங்களுக்கு எல்லாருக்கும் தெரியும். மனுஷனுக்குள்ள புண்ணியமே இப்படி வேலை பார்க்கணும், அப்போ கடவுளுக்குள்ள புண்ணியம் வந்து எப்படி வேலை பார்க்கணும் நீங்கள் பார்த்துக்கிடணும். அது இறைவன்னா இயற்கை, இயற்கைன்னா ஃபுல்லாக முக்கத்து முக்கோடி தேவர்கள் நவகோடி சித்தர்கள் சேர்ந்த ஒரே அமைப்பு சிவம். அப்போ வந்து சிவப்பேராற்றலில் இருந்து அந்த நெற்றிக்கண் திறக்கையில் வரக்கூடிய ஜுவாலையில் நல்ல விஷயங்கள் கெட்ட விஷயங்கள் உருவாகுது. அப்போ அந்த மொதல் ஜுவாலையிலிருந்து அந்த ஜுவாலையை பார்த்ததா சொல்லுதாங்க. பார்த்து உட்கார்ந்தவர் தான் சிவமகா வாலை சித்தர். அப்போ வந்து கோடி கோடி கோடான யோகங்களுக்கு முன்னாடி பார்த்து தவத்தில் உட்கார்ந்தவர். தவத்தில் உட்கார்ந்தா சிவ ஆற்றல் அவர். அது தவமாய் சிவமாய் சிவத்துக்குள் தவம் இருந்து தவத்துக்குள் சிவம் கண்டு சிவத்தின் உள் தவம் இருந்துன்னு ரொம்ப சொல்லிக்கிட்டே வராங்க. அப்போ அந்த சிவமும் சிவமகா வாலை சித்தரும் ஒன்றுக்கொன்று நெருங்கிய தொடர்பு உடைய ஒரே நிலை கொண்ட சித்தர்கள்னு சொல்லலாம். அதான் சிவமகா வாலை சித்தர் அப்படின்னு சொல்லுதாங்க. தவமாக தவம் இருக்கையில் சிவமாக மாறி தவம் இருக்கையில் சிவப்பிரபஞ்சம் உள்ள அந்த புண்ணிய ஆற்றல்களை பகிர அதை வந்து ஒரு தேக்கி வைக்கிறதுக்கு இடமா வந்து சிவமகா வாலை சித்தனின் அந்த பாதாள லோகத்தில் தவம் இருக்கக்கூடிய அற்புதமான இந்த இப்போ கூட விஸ்வாமித்திரர் அதுக்கு ஒரு கதை சொல்லியிருக்காரு. இதே மாதிரி ரொம்ப கிளைக்கதைகள் ரொம்ப வந்துக்கிட்டு இருக்கு. ரொம்ப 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 வரலாறு சொல்லப்படுது. எந்த வரலாறை எடுக்கன்னு தெரியாமல் விஸ்வாமித்திர மகரிஷி வந்து எதை சொல்ல எதை சொல்ல விடாமல் இருக்கா. அதான் இங்கே உள்ள கதையை சொல்றதுக்கு சிவபெருமான் கூட ஒரு நாளில் சொல்ல முடியாது அப்படின்னு சொல்லுது அந்த விஷயங்கள் தான். அப்போ வந்து பாதாள லோகத்தில் அந்த கங்கை சூழ அந்த சித்தர் வந்து உட்கார்ந்து தவம் பண்ணையில் பிரபஞ்ச புண்ணிய ஆற்றல்கள் ஃபுல்லாக அங்கே பகிரப்படுது சிவத்துக்குள்ளே, சிவமகா வாலை சித்தருக்குள்ள. அப்படி தவம் கண்டு தவம் கண்டு சிவநிலை, சிவப்பெருநிலை, சிவமகாநிலை எல்லா நிலையும் பற்றி பிரபஞ்ச ஆற்றலாக இருக்கார் சிவமகா வாலை சித்தர். அவர் வெளியே வரக்கூடிய ஒரு நிலை. அவர் எதுக்கு வெளியே வரணும், ஏன் வெளியே வரணும் அப்படின்னா, அந்த புண்ணியத்தை பூரா இறைவன் வந்து அகத்திய பெருமானோட சேர்ந்து சித்தர்கள் தேவர்கள் எல்லாம் சேர்ந்து வெளியே வர சொல்லுதாங்க. வெளியே கொண்டு வர்றதுக்கு காரண காரியங்கள் இருக்குன்னா யுக மாற்றம். அதாவது கலியுகத்தை மாற்றம்னா யுக யுகமாக செஞ்ச பாவ நிலைகள், அந்தந்த மாற்று நிலைகள் எல்லாம் கூடி வந்து அதாவது பாவமும் புண்ணியமும் இருந்தால் தான் ஒரு இயக்கம் இயங்கும். இப்போ வந்து பிரபஞ்சம் வந்து பாவ புண்ணியங்கள் வந்து அதிக அளவில் பாவங்கள் சேர்ந்த உடனே அது இயக்கத்துக்கு வராது. அதுக்கு எத்தனையோ விளக்கங்கள் நம்ம கூறலாம். அது ப்ளஸ்ஸு மைனஸு, ஏற்றம் இறக்கம், வெப்பம் குளிர்ச்சி, மேடு பள்ளம் அப்படிங்க எல்லா விஷயங்களுக்கும் எதிர்நிலை. அதே மாதிரி புண்ணியத்துக்கு பாவம் எதிர்நிலை. இப்போ பாவங்கள் அதிகமாகையில் பிரபஞ்சம் வந்து மாசுபட்டு அது இயங்கா தன்மைக்குள்ளே போயிடுது. அதாவது எப்படி ஒரு வாகனத்தில் ஒரு ஃபில்டர் வந்து ஃபுல்லாக ஓடி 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 கிலோமீட்டராக ஓடி அந்த தூசியெல்லாம் அடைஞ்சி உடனே ஃபில்டரை எடுத்து என்ன பண்ணுவோம், ஒரு ஆட்டை சுத்தம் பண்ணி பார்ப்பாங்க. இப்போ அந்த சுத்தம் பண்ணக்கூடிய வேலைகள்லாம் இப்போ கிடையாது, இப்போ தூக்கி தூர போட்டுதாங்க. அதே மாதிரி மாசுபட்டுருது பிரபஞ்சம். மாசுபட்டால் அது கலியுகத்தில் வந்து ரொம்ப மாசு இருக்கிற யுகங்கள்லாம் செஞ்ச பாவங்கள்லாம் வந்து கலியுகத்தில் சாக்கடை மாதிரி தேங்கி நின்றுச்சு. ஒன்றும் செய்ய முடியாத உடனே அப்போ வந்து என்ன செய்வார்னா நாராயணன் எந்திரிச்சு அதை என்ன பண்ணிடுவார், அழிச்சிருவார். அழிச்சிருவாருன்னா அவங்களுக்கு தெரியும்ல, ஒவ்வொரு அவதாரமும் ஒவ்வொரு விஷயங்களுக்காக அழிவுக்காக வருதுன்ட்டு. அப்படி கல்கி அவதாரம் எடுக்கக்கூடிய தருணங்கள் வருது. அப்போ கல்கி அவதாரம் எடுத்துட்டான்னா திருப்பி நல்ல ஆற்றல்கள் கெட்ட ஆற்றல்கள் நல்லவங்களாம் சேர்ந்து அழிஞ்சு போயிடுவாங்கன்ட்டு இந்த சிவமகா வாலை சித்தரை வந்து வெளியே வர சொல்லுவாங்க. அவர் வெளியே வந்து நாராயண்கிட்ட போய் கேட்காரு. நாராயண்கிட்ட போய் யுகமாற்றம் வேண்டாம் அப்படின்னு சொல்லையில் நாராயண பெருமான் வந்து எப்படியும் யுகம் மாறித்தானே ஆகணும், கல்கி அவதாரம் எடுக்க வேண்டாம் அப்படின்னு சொல்லுதாரு. கல்கி அவதாரம் எடுத்தானே ஆகணும் அப்படின்னு சொன்ன உடனே, இல்லை கல்கி அவதாரம் எடுத்தால் நல்லா கெட்ட நல்லவங்கெல்லாம் அழிஞ்சிடுவாங்க, நல்ல ஆற்றல்கள்லாம் போயிடும், இன்னும் திருப்பி படைக்கணும் அப்படின்னு சொன்னோன்னே அப்போ என்ன செய்ய அப்படின்னு ஆலோசனை பண்ணையில் எல்லாரும் தேவர்கள் சித்தர்கள்லாம் சேர்ந்து தான் ஆலோசனை பண்ணையில் அப்போ வந்து எல்லாமே வந்து நல்ல விஷயங்களாக புகுத்துவோம் மக்களோட மனசுக்குள்ளே, ஜீவராசிகளோட மனசுக்குள்ளே. அதனால் மூலமாக பிரபஞ்சம் இயங்கும். அதுக்குள்ளே ரொம்ப போகணும், ரொம்ப ஆழமாக போகணும். அப்போ மக்கள் செய்த புண்ணியம் எங்கே போகுது, அது இயற்கையாக எல்லா மக்கள்கள் மகான் எல்லா ஜீவராசிகளும் செய்த புண்ணியங்கள் வந்து இயற்கையாக மாறுது. இயற்கை பஞ்சபூதங்களாக மாறுது, பஞ்சபூதங்கள் இறைவனாக மாறுது. அப்படி ரொம்ப இருக்குது, அதுக்குள்ளே சயின்ஸ் ரொம்ப இருக்குது. அதுக்குள்ளே இப்போ போனால் சொன்னால் அதுக்கே பல நாட்கள் வந்து சச்சங்கம் நடத்த வேண்டியது வரும் இறைவன் சொன்ன மாதிரி.
அந்த இயக்கப்ப மக்களுக்குள்ளேருந்து ஆரம்பிப்போம் அப்படின்னு சொல்லித்தான் மனுஷங்களை திருத்தக்கூடிய நிலைகளை வந்து உருவாக்கணும். அவங்ககிட்ட எல்லாம் கெட்டு போச்சு, தான தர்ம தவ சிவ சிந்தனைகள்லாம் மட்டு போச்சு, மாசுபட்டு கிடக்கு, வேறுபட்டு கிடக்கு, சொல்லதுக்கு ஆள் இல்லை, வாழும் மகான்கள் எங்கேயும் இல்லை, சொல்லி வர்றவங்கெல்லாம் பிராடா வராங்க, பூரா காமம் குரோதம் லோபம் மதம் ஆச்சரியத்தை கக்கத்தில் இடுக்கிட்டு வராங்க, கண்ணுக்குள்ளே புதைச்சி வச்சுக்கிட்டு வராங்க, சரீரத்துக்குள்ளே மறைச்சி வச்சுட்டு வராங்க, வேடதாரியாக இருக்காங்க, விஷக்கிருமிகளாக இருக்காங்க அப்படின்னு சொல்லி அந்த மகத்துவமிக்க மகான்களை உருவாக்கணும் அப்படின்னு சொல்லி அதன் மூலியமாக வந்து மாற்றங்களை நிகழ்த்தணும் அப்படின்னு சொல்லி நிகழ்த்தப்பட்ட அந்த நிகழ்வின் ஒரு நிகழ்வு தான். அப்போ அதுக்கு மகாவிஷ்ணு வந்து அப்போ கல்கி அவதாரத்தை நீ வச்சுக்கோ அப்படின்ட்டு வாலை சித்தன்ட்ட கல்கி அவதாரமே நீ தான், இன்னும் கல்கி அவதாரம் எடுக்க மாட்டார் அப்படின்னு சொல்லி வாக்குறுதி கொடுத்து அதன் தொடர்பாக நிகழக்கூடிய விஷயங்கள் தான் இந்த எல்லையில் வந்து அவரோட ரூபமாக, வாழைச்சித்தரோட ரூபமாக, அவரோட அம்சமாக வந்து ஒரு மனுஷனை தேர்ந்தெடுத்து அவனுக்குள்ள ஆற்றலை புகுத்தி அவனை பிறப்பெடுக்க வச்சு, அது இறை சூட்சமாக ரொம்ப வரும். அதுக்குள்ளே போனான்னா அவனை சார்ந்த பூர்வ ஜென்ம தொடர்பாளர்களெல்லாம் அவனை வந்து பார்க்க வச்சு அவன் கூட பயணப்பட வச்சு அதன் மூலமாக வந்து விரிவுபடுத்தி எல்லா இடங்கள்லையும் படிப்படியாக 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 வந்து தானம் தர்மம் தவம் சிவம் அப்படிங்கிற விஷயங்களை பொருத்தி ஜீவகாருண்ய நிலைகளை பெருக்கி உயர்வான அத்தகைய அற்புதமான பணியை நிகழ்த்ததற்கு தேர்ந்தெடுத்த நபராக ஆசானா வந்து சிவமகா வாலை சித்தன்கிற நாமத்தை வந்து இறைவனால் சூட்டப்பட்டு அந்த சிவமகா வாலை சித்தனோட ஆற்றலை உள் புகுத்தி அற்புதமான அமர வச்ச தொடர்ந்து பயணப்பட வச்சு அகத்தியம் பின்னாடி ஆசானா இருந்து அற்புதங்கள் நிகழ்த்தி மாயங்கள் நிகழ்த்தி மகா போதனைகள் கொடுத்து உயர்வான உன்னத சூட்சம இறை போதனைகள் எல்லாம் அபரிதமாக அகத்திய பெருமான் வழங்கி ஒரு சாதா நிலையில பெறப்படுத்த ஒரு மாந்தனை வினை அகற்றி வாலை சித்தனின் ஆற்றலை உள் புகுத்தி அற்புதமாக வரம் கொடுத்து வரத்துக்கு மேலே வரம் கொடுத்து ஆயுதங்களை எல்லாம் கொடுத்து வதம் பண்ணக்கூடிய நிலையெல்லாம் கரங்களில் கொடுத்து அஷ்டமா சித்துக்கு மேற்பட்ட அரிதான பல சித்துக்களை எல்லாம் கொடுத்து எங்கும் காணா நிலையாக யாருக்கும் கிட்டா நிலையாக கிடைக்கா நிலையாக இறைவனை நேராக கூப்பிட்டு அமர வச்சு பேசுகின்ற வல்லமையை கொடுத்து இறைவனே வந்து அகத்தியம் வந்து அமர இறைவன் வந்து அமர்ந்து இறை கைலாய தலமாக இந்த சபையை மாற்றி இங்கிருந்து அனுக்கிரகம் கொடுக்கக்கூடிய நிலை, இங்கிருந்து முக்திகதி மோட்சகதி நற்கதி கொடுக்கக்கூடிய நிலை, கால சக்கரம் சுழல் மையமாக இந்த இடத்துல வச்சு கால தேவனே வந்து கேட்டு செய்யக்கூடிய நிலை, நவக்கிரகங்கள் வந்து சிவன்கிட்ட கேட்டு, திருமுருகன்கிட்ட கேட்டு, பணி சித்தர்கள்ட்ட கேட்டு பணி செய்யக்கூடிய நிலை இங்கே நிலவுது. எந்த நிலையும் இதற்கு மேலே ஒரு நிலை இல்லை அப்படிங்கிற ஒரு அற்புதமான அமைப்பை ஏற்படுத்தி இதன் மூலமாக சீடர்களை வரவழைச்சி அவங்களுக்கு உபதேச நிலைகள் கொடுத்து அவங்க வினை நிலைகளை ஓட விரட்டி அவங்களுக்குள்ள அருளப்படுது ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அப்படின்னு. எல்லா சீடர்களுக்கும் இல்லை, தேவையான நிலையில் தேவையான சீடர்களுக்குள்ள ஒரு எல்லைக்கு ஒரு சீடரோ 2 சீடரோ 3 சீடரோ அப்படிங்கிற பகிர்வு நிலையில் அங்கங்கே நூல் வந்து வேறு விதமாக சூட்சமாக பகிரப்படுது. ஆனால் இயல்பில் வந்து இப்போ வந்து நூல் வந்து வினைகளை அகற்றுறதுக்கும் வாழைச்சித்தனோட புகழை பாடுறதுக்கும் பிரபஞ்ச மகா சித்த சபையோட புகழை பாடுறதுக்கு மட்டும்தான் அந்த நூல் முதல்ல உருவாக்கப்பட்டது. முதல்ல வாழைச்சித்தனோட புகழ் பாடக்கூடிய நூலாக மட்டும்தான் அது உருவானது. அந்த புகழ் மூலயமா வாழாச்சித்தனை உலகறிய செய்து வர்றவங்களுக்கு வரம் கொடுக்கிற நிலை, வர்றவங்களுக்கு வினையை அகற்றக்கூடிய நிலை, வர்றவங்களை சீடர்களை உருவாக்கக்கூடிய நிலை அப்படின்னு வடிவமைக்கப்பட்ட நூல். அதோட அதி வேகமாக செயல்படணும்னு அகத்திய பெருமானும் வாழைச்சித்தனும் சிவபெருமான்கிட்ட வேண்ட, அப்போ வர்றவங்க வினைகளை அகற்றக்கூடிய நிலையும் அதுக்குள்ளே வையின்னு சொல்லி வச்சு அப்படி செயல்பட்டுக்கிட்டு இருந்து தலைமை மாமுனியா அகத்திய பெருமான் பேராசானா இருந்து இறைவனுக்கு அடுத்த நிலையில இருந்து சபையை ஆட்சி பண்ணக்கூடிய இறையாட்சி புரியும் இடம் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இறைவனே உட்கார்ந்து ஆட்சி பண்ணக்கூடிய இடம். அதுக்கு அடுத்த நிலையில் அகத்திய பெருமான் இறைவனாக இருந்து அனுகிரகம் கொடுக்கக்கூடிய நிலை. அப்படி ஒரு எல்லை உலகத்தில் எங்கேயும் இல்லை அப்படிங்கிற நிலையில் இந்த சபைக்கு எல்லையே இல்லை அப்படிங்கிற சபை இது வந்து இதுக்கு எல்லை வந்து கைலாயம்தான், வேற ஒன்றும் எல்லை கிடையாது இந்த சபைக்கு. அங்கே இங்கே அங்கிட்டு இங்கிட்டுலாம் கிடையாது, எங்கிட்டும் கிடையாது. உயர் கைலாயம்தான். அதையும் தாண்டி நிற்கத வல்லமையில் இந்த சபை வந்து இறைவன் வந்து அமர்ந்து கலியுகத்தில் வந்து நேராக உட்காந்து பேசக்கூடிய நிலை. அது கொடுக்கப்பட்ட நூல் எப்படி உருவாச்சுன்னு சொல்லணும்ல, அது சிவ பிரபண்ட பேரண்டத்தில் இருந்து நெற்றி பொட்டு வழியாக அந்த நல்ல நிலைகளுக்கும் தீய நிலைகளுக்கும் அது உருவாகும்னு சொல்லுவோம்ல. முருகப்பெருமானை உருவாக்கின தலம் அந்த நெற்றி பொட்டு வழியாக தான் அவர் வந்தார். எத்தனையோ அசுர சக்திகளும் அதுக்கு அதன் மூலயமா சிவனால் அழிவு சக்திகளும் அதன் மூலம் படைக்கப்பட்டிருக்கு. அதே இதில் அதே ஆற்றலாக வந்து இப்போ வந்து கல்கிக்கு ஒரு ஆயுதம் வேண்டும். அப்போ அந்த ஆயுதம் வந்து என்னென்னா ஆதி கைலாய சிவசூட்சம நூல். அந்த நூல் இறைவன் பேசக்கூடிய நூல். சித்தர்கள் அழைச்சி தேவர்கள் அழைச்சி நினச்ச நேரத்தில் எத்தனை மணிக்குனாலும் சரி கூட்டு பேசக்கூடிய ஒரு வல்லமை. சீடர்கள் வாயிலாகவும் கேட்டுக்கலாம், சித்தனாகவும் பேசிக்கலாம், பார்த்து தெரிஞ்சுக்கலாம். அந்த காலத்தில் பூத கண்ணாடி, மாயக்கண்ணாடி, அந்த கண்ணாடி இந்த கண்ணாடிம்பாங்க. அதெல்லாம் இப்போ மெய் பிச்சு மெய்யாக ஒரு கண்ணாடியாக வந்திருக்கு. இறை கண்ணாடின்னு பிரபஞ்சத்தை பார்க்கக்கூடிய கண்ணாடி அது. யாருக்கும் கிடைக்காத புதையல். ஈரேழு 14 லோகங்களில் யார்கிட்டையும் கிடையாது. அது எந்த தேவாதி தேவர்கிட்டையும் கிடையாது, தேவேந்திரன்ட்டையும் கிடையாது, யார்கிட்டையும் கிடையாது. அப்படி புதையலை வந்து சிவமகா வாலை சித்தன் ஆற்றலுக்கு சிவபெருமான் நெற்றி பொட்டிலே இருந்து வார்த்தெடுத்து வடித்தெடுத்து பேர்த்தெடுத்து வழங்கப்பட்ட ஆதி கைலாய சிவசூட்சம நூல் அற்புதமாக அதன் பணியை வந்து செஞ்சுக்கிட்டு இருக்கு. அதையெல்லாம் நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிய. இதன் மூலிமா உங்களுக்கு ஓரளவுக்கு உங்களை ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போய் சபையின் உன்னதத்தை உயர்வை சொல்லணும் அப்படிங்கிறத ஒரே நோக்கத்தில், இது எல்லா இடங்களுக்கும் பகிரப்படணும் அப்படிங்கிற நோக்கத்தில், அது இறைவனை கூட்டு பேசுறது, சித்தர்களை கூட்டு பேசுறது, தேவர்களை கூட்டு பேசக்கூடிய நிகழ்வுகள் நடந்துக்கிட்டு இருக்கு. அதன் பகிர்வு தன்மையானது சித்தனுக்குள்ளே இருந்து இங்கே வரும் சீடர்களுக்கு ஆதி கைலாய சிவசிச்சம நூலினோட பிரதிகள் அதனோட ஆற்றல் வழங்கப்படுது. அதையும் அவங்க தவம் மாதிரி செய்யணும். கிடைச்ச புண்ணியத்தை வந்து புண்ணியமாக பயன்படுத்தணும். யாரும் தப்பாக பயன்படுத்தினா நூல் வந்து அதோட வீரியத்தை காமிச்சிட்டு இங்கே வந்துடும். அது லட்சுமி நரசிம்மராக இருக்குன்னு சொல்லுதாங்க நூல். அது அதை தாங்கி நிற்கிறவங்க நல்ல நிலையில் இருக்கந்தாண்டி அவங்களுக்கு அனுக்கிரகம் கொடுக்கும். அவங்களோட நிலைகள் மாற்று நிலைகள் வேற்று நிலைகள் எதுக்குள்ளேயோ போகும் பட்சத்தில் பொறுத்து பொறுத்து பார்த்து அது பொங்கி எழுந்து திருப்பி சபைக்கு வரையில் பிச்சு பிடுங்கி போட்டுட்டு வந்துடும். அந்த நிலை உருவாகி அதை முதலே கொடுக்கும்போதே சொல்லி கொடுக்கப்பட்ட நூல். ஏன்னா நூலோட சோடி தாங்கும் சீடர் காட்டி சொல்லலை, நூலோட மாண்பு எல்லாருக்கும் தெரியணும் அப்படிங்கிறது சொல்லுது. வரமே சாபமாகும் அப்படின்னு சொல்லி அருளப்பட்ட நூல் அது. அப்போ வந்து முருகப்பெருமான் அப்படி தான் சொல்லியிருக்காரு. அது வரந்தான், ஆனால் சாபம் கூட. எச்சரிக்கை கையால் தெரியலன்னா அது நெருப்பு. நல்ல விஷயத்துக்கும் பயன்படுத்தலாம், கெட்ட விஷயத்துக்கும், கெட்ட அழிக்கிறதுக்கும் அது பயன்பட்டுரும் அப்படின்னு. தாங்கும் ஆட்களோ அது இருக்கும் இடமோ சரியில்லைன்னா அது யார் நான் உதப்பதை எனக்குள்ளதான் முதல்ல நான் சரியில்லைன்னா முதல்ல என்னை தான் அழிக்கும். அதனால் சீடர்கள் நூல் தாங்கும் சீடர்கள் பயப்பட வேண்டாம். நான் சரியில்லைன்னா மொதல் அழிக்கக்கூடிய ஆள் யாரை என்னையன்னு சொல்லக்கூடிய இல்லை, அந்த வாழை சித்தன்கிற ஆற்றல் கூட அழிக்கக்கூடிய வல்லமை அந்த நூலுக்கு உண்டு. எரிச்சு சாம்பலாக பஸ்மமாக்கிரும். ஆற்றலும் இருக்காது, ஒன்றும் இருக்காது, ஆள் கூட இருக்காது. அந்த நிலையை கொடுத்துரும். அதை தாங்கித்தான் அது எல்லா விஷயங்களும் சொல்லி கொடுக்கப்பட்ட நூல். என்னைய மாதிரியே என்னை நம்பி வர்ற சீடர்களும் அதை நூலோட மாண்பு மகத்துவம் அறிஞ்சு இங்கிருந்து வாங்குதாங்க. வாங்கி அதையும் வந்து நல்ல முறையில் பயன்படுத்தையில் அது நன்மைகள் உங்களை மாதிரி ஆட்களுக்கு நிர்கதியாக நிற்கிறவங்களுக்கு, இறை மட்டுமே துணை அப்படின்னு நம்பி வர்றவங்களுக்கு அந்த நூலில் இருந்து பகிரப்படுது. எல்லாரும் அதனோட அனுக்கிரகத்தை வாங்குதைய, ஆசீர்வாதத்தை வாங்குதீக, அற்புதத்தை வாங்குதீக, அதிசயத்தை வாங்குதீக, ஆற்றல் சீற்றம் எல்லாத்தையும் வாங்கி நீங்கள் நல்ல நிலையில் பயணப்பட்டு வாரைய. திருப்பி இதையும் திருப்பி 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 எதுக்கு சொல்லுதுன்னா எளியவங்களுக்கு கூட புரியணும் அப்படிங்கிற நிலைக்காண்டி மாறி மாறி கூடப்பட்ட வரலாறு. இங்கே வர்றதவங்க அந்த சிவத்தில் இருந்து வந்த விஷயங்கள் மாறி மாறி சொன்னதுனால அதை சொல்லலை. சீற்றமாக வந்த நிலை அதை திருமுருகன் கரங்களில் வாங்கி அதை தழுவி அதை ஆற தழுவி அற்புதமாக அதோட அக்னி நிலையை கம்மி பண்ணி அதோட ஆற்றல் குறையாம ஈரேழு 14 லோகத்துலையும் எங்கும் இல்லாத ஆற்றல் மிகுந்த சித்தனா அகத்திய பெருமான் திருவடியில் கொடுத்து, அதுக்கடுத்து பேராற்றலாக இருக்கக்கூடிய சிவமகா வாலை சித்தன் ஆற்றலுக்குள்ளே புகுத்தப்பட்டு அவனோட பிம்பம் தாங்கிய மேனி தாங்கிய வடிவம் தாங்கிய ரூபம் தாங்கிய அவதாரமாக வந்து திகழ்கின்ற சீனிவாசக பெருமாள் என்கின்ற அற்புதமான அந்த ஜெயக்குமார் என்கின்ற திருநாமத்திலே வழங்குகின்ற அந்த சித்தனுக்குள் புகுத்தப்பட்டு அந்த நூல் அவன் வாயிலாக வந்து அங்கங்கே பயணப்படுது. சீடர்களை பயண தேடும் பணி அற்புதமாக தொடங்கியிருக்கு. வரக்கூடிய சீடர்களும் உன்னதமாக உயர்வாக உத்தமமாக இருந்து உயர் சிந்தை கொண்டு உன்னத சிந்தை கொண்டு பிரபஞ்சத்துக்கு ஏதாவது பணியாற்ற வேண்டும் அப்படிங்கிற நோக்கத்தில் மட்டும் வரதவங்களுக்கு மட்டும்தான் இங்கே அனுகிரகங்கள் கிடக்கும். வேற மாற்று நிலை வேற்று நிலை எந்த நிலையை எங்கிட்டு குருடி வச்சாலும் இங்கே இறைவன் கண்ணுக்கு முன்னாடி யாரும் தப்பவே முடியாது அப்படிங்கிறத நினச்சி உயர்வான பயணத்தில், உன்னதமான பயணத்தில், உத்தமமான பயணத்தில், இறைவழி பயணத்தில் எல்லாம் வந்து இணைஞ்சி பணியாற்றிக்கிட்டு இருக்கிய அந்த வந்தவங்கெல்லாம் அதிர்ஷ்டசாலிகள், எல்லாருமே புண்ணிய சீலர்கள். பல யுகங்களாக தவம் பண்ண ஆற்றல் தான் இந்த கூரையில் வந்து உட்காந்து கேட்க முடியும், உணர முடியும். இல்லாட்டி அங்கிட்டு கொட்டாய் வரும், இங்கிட்டு துரத்தல் வரும், அங்கிட்டு ஒன்றுக்கு வரும் ரெண்டுக்கு வரும்னு எந்திரிச்சு போய்கிட்டே இருப்பாங்க. ஏன்னா உயர்வாக கேட்கக்கூடிய சிந்தை ஒருத்தனுக்கு வரணும்னா அவன் பூர்வ ஜென்ம புண்ணிய சீலர்களாக இருக்கணும். அது உள்வாங்க தெரியணும், அதன் வழி நடக்க தெரியணும். அப்படி சீடர்களை இந்த சபை வந்து பார்த்து எடுத்து பக்குவப்படுத்தி அவங்கள கழுவி சுத்தப்படுத்தி தூய்மைப்படுத்தி உயர்வுபடுத்தி உன்னதப்படுத்தி இறைக்கு நிகரான ஆற்றலை சித்த நிலை கொடுத்து சிவநிலை கொடுக்கக்கூடிய சிரஞ்சீவி வரம் கொடுக்கக்கூடிய அதை பிறவா வரம் கொடுக்கக்கூடிய அழிஞ்ச பிறகும் சிரஞ்சீவியாக இருந்து சித்தனோட வளம் வரக்கூடிய சிவகோரை தளத்திலே இருந்து அற்புதம் நிகழ்த்தக்கூடிய திருமுருகன் பக்கத்தில் அமர்ந்து ஆட்சி செய்யக்கூடிய அற்புதமான நிலைகளெல்லாம் வரும் சீடர்களுக்கு கொடுக்க இருக்கு சபை. அதை நோக்கிய பயணங்களில் சூட்சம பயணங்களுக்குள்ள கூட இருக்கிறவங்களும் இருக்காங்க, கண்ணுக்கு தெரியாத இடங்கள்லையும் இருந்து சீடர்கள் தயாராகிட்டு வராங்க. வரும் காலங்களில் சீடர்கள் படையெடுப்பு சபையை நோக்கி பெருவாரியாக வரும். அப்போ வந்து இங்கே கட்டுக்கடங்காத இயல்பான நிலையிலே சபை வந்து வளர்ச்சி அடையும் அப்படிங்கிற நிலை பக்கத்தில் வந்துக்கிட்டு இருக்கு. வந்தவங்கெல்லாம் உயர்ந்த உன்னதமான உயர் நோக்கத்தோட வந்து உயர்வாக பயணப்படுங்க. உங்களுக்கு இருக்கக்கூடிய அத்தனை மாற்று வேற்று உடல் சரியில்லாமல் இருக்குது, பணத்தட்டுப்பாடாக இருக்குது, பகைவர்கள் இருக்குது, உறவினர்கள் சரியில்லாமல் இருக்கிறது, பாதைகள் தடைபட்டு இருக்குது, இடைப்பட்டு இருக்குது, ஞான மார்க்கத்துக்கு செல்ல முடியாமல் இருக்குது, ஞானத்துக்கு பயணப்பட முடியாத, வாழும் குருவை பார்க்க முடியாத எல்லாருக்கும் இது வந்து ஒரு அது என்னது சரணாலயமாக இருக்குது. பறவைகளுக்கு ஆலமரம் எப்படி சரணாலயம் அடைக்கலம் கொடுக்கோ அதே மாதிரி எல்லா ஜீவராசிகளுக்கும் எல்லா அடைக்கலம் நீயே அப்படின்னு நினச்சி வரையில அடைக்கலமாக அவங்களுக்குள்ள சபை இருந்து நம்பி நிற்கிறவங்கள நம்பி நிற்கிற சபை இது, வணங்கி நிற்கிறவங்கள வணங்கி நிற்கிற சபை இது, பணிஞ்சு நிற்கிறவங்ககிட்ட பணிஞ்சு நிற்கிற சபை இது அப்படிங்கிற மீறி மீறி மீண்டும் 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 உரைத்து நல்ல இதனோட சொல்லிக்கிட்டே போகலாம். எங்கே நிப்பாட்ட எங்கே ஆரம்பிக்கன்னு தெரியாது. ஏதோ அங்கே கொஞ்சம் இங்கே கொஞ்சம் பிச்சு சொல்லப்பட்டு இருக்குது. சபையோட உயர்வை தெரிவிக்கணும் அப்படிங்கிறதுக்காண்டி உயர்வாக நிகழ்த்தப்பட்ட அற்புதமான ஆதி கைலாய சிவசூட்சம நூல் வழியாக வந்த உரை இது. இன்றைக்கி வந்து நூல் தாங்கும் சீடர்கள் வரலை, அது சில நிலைகள்னால அவங்க வராமல் இருக்காங்க. அதனால் இந்த சிற்று உரை நிகழ்த்த சொல்லியிருக்காங்க. அதுக்காண்டி உங்களுக்கு எல்லாரும் உரை நிகழ்த்தி இயல்புலையும் உள்ளேருந்து நூல் பேசுன்னு சொல்லி இயல்பில் உங்கள்கிட்ட பேசி உங்களோட முதல்ல உங்களோட குறைகள் ஞான சம்மந்தப்பட்ட வினாக்கள் வந்து நூலை நேரடியாக எடுக்கணும். அது இன்றைக்கி எடுக்க முடியாது. அங்கேருந்து வெளியிலேருந்து இன்றைக்கி வேறு ஆசிகள் வந்துடும். பல்லவ தேயத்திலிருந்து இப்போ வந்து ஆட்களுக்கு உண்டான வந்தவங்களுக்கு உண்டான யாரும் கேள்வி கேட்கணுன்னா கேட்க வர சொல்லுங்கள்.